பனி விழும் ராவினில் கடுங்குளிர் வேளையில் கன்னிமரி மடியில் விண்ணவர் வாழ்த்திட ஆயர்கள் போற்றிட இயேசு பிறந்தாரே. பாலன் பிறந்தார், ராஜன் பிறந்தார், நேசர் பிறந்தாரே. பனி விழும் ராவினில் கடுங்குளிர் வேளையில் கன்னிமரி மடியில் விண்ணவர் வாழ்த்திட ஆயர்கள் போற்றிட இயேசு பிறந்தாரே. ராஜன் பிறந்தார், ராஜன் பிறந்தார், நேசர் பிறந்தாரே. மின்னிடும் வானக தாரகையே தேடிடும் ஞானியர் கண்டிடவே முன்வழி காட்டி சென்றதுவே பாலனை கண்டு வணங்கிடவே. மின்னிடும் வானக தாரகையே தேடிடும் ஞானியர் கண்டிடவே முன்வழி காட்டி சென்றதுவே பாலனை கண்டு பணிந்திடவே. மகிழ்ந்தார் புகழ்ந்தார் மன்னோரின் இரட்சகரை பனி விழும் ராவின் கடுங்குளிர் வேளையில் கன்னிமரி மடியில் விண்ணவர் வாழ்த்திட ஆயர்கள் போற்றிட இயேசு பிறந்தாரே. பாலன் பிறந்தார், ராஜன் பிறந்தார், நேசர் பிறந்தாரே. மகிமையில் தோன்றிய தவமணியே மாட்சிமை தேவனின் கண்மணியே மாந்தர்க்கு மீட்பினை வழங்கிடவே மானிடனாக உதித்தவரே. மகிமையில் தோன்றிய கவமணியே மாட்சிமை தங்கிய தவமணியே மாந்தர்க்கு மீட்பரை வழங்கிடவே மானிடனாக உதித்தவரே. பணிவோம் புகழ்வோம் மன்னோரின் இரட்சகரை பணிவிழும் ராவின் கடுங்குளிர் வேளையில் கன்னிமரி மடியில் விண்ணவர் வாழ்த்திட ஆயர்கள் போற்றிட இயேசு பிறந்தாரே. பாலன் பிறந்தார், ராஜன் பிறந்தார், இயேசு பிறந்தாரே.